Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். நாம இப்போ செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்க்கலாம். இந்த மாதம் ஸ்பெஷலா சொல்ற மாதிரி எந்த கிரக சேர்க்கையும் இல்லை. இந்த மாதம் சூரியன் மட்டும் சனியோட பார்வையில இருக்கிறது கொஞ்சம் எச்சரிக்கை செய்ய வேண்டிய ஒரு ராசியா இருக்கு சிம்ம ராசி. ஏற்கனவே சிம்ம ராசி மேல சனியோட பார்வை விழுந்துட்டு இருக்கு. இப்போ சூரியனும் போய் சிம்ம ராசியில பயிற்சி ஆகிறதுனால சூரியனும் சனியோட பார்வையை வாங்குறார். சிம்மமும் சிம்ம ராசியும் சிம்மத்தோட மிகப்பெரிய எதிரியான சனியோட பார்வையில இருக்கிறது ஒரு சாதகம் இல்லாத அமைப்பு. யாருக்கு சாதகம் இல்லாத அமைப்பு? சிம்மங்கிறது ஒரு அதிகாரத்தையும் ஆளுமையையும் குறிக்கின்ற ஒரு ராசி. இந்த மாதிரி சிம்மமும் சிம்ம ராசியும் சனியோட பார்வையில வரும்போது அரசாள்பவரும் அரசியல்வாதிகளும் ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய ஒரு மாதம் இது. சூரிய தசை நடக்கிறவங்களுக்கும் இது கொஞ்சம் சாதகம் இல்லாத ஒரு பலனை ஏற்படுத்தும். அதனால சூரிய தசை நடக்கிறவங்களும் கொஞ்சம் இந்த மாதம் கேர்ஃபுல்லா இருக்கணும். செப்டம்பர் பதினைந்து வரைக்கும். செப்டம்பர் பதினாறுக்கு மேல சூரியன் வந்து சிம்மத்தை விட்டு கன்னி ராசிக்கு பயிற்சியாகிறார். kadagam கடகராசிக்கு இந்த மாதம் கிரகங்கள் எப்படி அமர்ந்திருக்குன்னு பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல சூரியனும் புதனும் அமர்ந்திருக்காங்க. மூன்றாம் இடத்துல சுக்கிரன் கேது இருக்காங்க. உங்களுடைய எட்டாம் இடத்துல சனி அமர்ந்திருக்கார் அஷ்டம சனியா. ஒன்பதாம் இடத்துல ராகு, பதினொன்றாம் இடத்துல குரு, பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய். இதுதான் கடகராசிக்கு இந்த மாத கிரக அமைப்பு. இரண்டாம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்கிறது நல்ல விஷயமான்னு கேட்டா, சூரியனும் புதனும் இருக்கிறது நல்ல விஷயம்தான். ஆனா இரண்டாம் இடத்துக்கு சனியோட பார்வை விழறது தான் நல்ல விஷயம் இல்லை. இந்த சூரியனும் புதனும் சேர்ந்து சனியோட பார்வையை வாங்குறாங்க. உங்களுடைய தைரியம், தன்னம்பிக்கை இதெல்லாம் குறையிற அமைப்பு இந்த மாதம் ஏற்படுது. குடும்பத்திலையும் கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்படும், மனசுலையும் கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்படும். கடகராசிக்கு இப்போ அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு. அதுவும் ஓரளவுக்கு முடியும் தருவாயில வந்துட்டு இருக்கு. கடகராசிய சனி அடிச்சு துவைச்சு காய வச்சுட்டார். ஜென்ம சனி அஷ்டம சனியில எப்பேற்பட்டவர்களும் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். அப்படி நீங்க கஷ்டப்படலைன்னா உங்களுக்கு யோக தசை நடந்துட்டு இருக்குன்னு அர்த்தம். அவங்கவுங்க வயசுக்கேற்ப ஏதாவது ஒரு பிரச்சனையை அஷ்டம சனி கொடுத்துரும். சின்ன வயதுல இருக்கிறவங்களுக்கு படிப்பு தடையை கொடுக்கும். பெரிய வயதுல இருக்கிறவங்களுக்கு பொருளாதார பிரச்சனைகளை கொடுக்கும். ஒரு சிலருக்கு குடும்பத்திலையும் பிரச்சனைகளை கொடுக்கும். சனி இப்போ வக்ர காலத்துல இருக்கார். அஷ்டம சனி அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல முடியுது உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச்ல உங்களுக்கு முடியும். அது வரைக்கும் தாங்குவோமா சாமி அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனியோட பலம் இப்ப கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. சனி இது வரைக்கும் உங்களை அடிச்ச அடியிலிருந்து கொஞ்சம் குறைவாதான் அடிப்பார். இனி கடகராசிக்காரர்கள் சனி கொடுக்கும் பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய திறன்ல இருப்பீங்க. உங்களுடைய மூன்றாம் இடத்துல சுக்கிரன் அமர்ந்திருக்கார். குருவோட பார்வை மூன்றாம் இடத்துக்கு விழறது உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை, தைரியத்தை கொடுக்கின்ற அமைப்பு. குரு பதினொன்றாம் இடத்துக்கு வந்ததுல இருந்தே நீங்க கொஞ்சம் நல்லா இருக்கீங்க.
உங்களுடைய பிரச்சனைகள் அப்படியே ஓரளவுக்கு கட்டுப்பட்டு நிக்குது. குரு உங்களை காப்பாத்த வந்த கடவுள்னு வச்சுக்கலாம். பதினொன்றாம் இடத்து குரு உங்களுக்கு ஓரளவுக்கு லாபத்தையும் வெற்றியையும் கொடுத்துட்டு இருக்கார். கடகராசிக்கு விரையாதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு பண விரயத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. வர பணமெல்லாம் கையில நிக்காம செலவாகிட்டே இருக்கும். பல செலவுகள் வரும். அது என்ன செலவு நீங்க பிளான் பண்ணியே இருக்க மாட்டீங்க. திடீர்னு ஒரு செலவு வரும். அந்த மாதிரி வந்து உங்களுடைய கையில இருக்கிற காசையெல்லாம் கரைச்சிரும். இந்த மாதம் அப்படிதான் இருக்கு. உங்களுக்கு வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இந்த மாதம் கொஞ்சம் தடைகள் ஏற்பட்டு பின்னால உங்களுக்கு அது நடக்கின்ற அமைப்பு. ஏன்னா நாலாம் அதிபதி சுக்கிரன் வந்து நீச்சமாகி பனிரெண்டாம் இடத்துல மறையிறார். இந்த மாதம் வீடு விஷயத்திலையும் சரி, வாகன விஷயத்திலையும் சரி உங்களுக்கு சில பிரச்சனைகள் வந்து அதற்கு பிறகு சாதகமான முடிவுகள் உங்களுக்கு ஏற்படும். மாணவர்களுக்கு கல்வி விஷயத்திலையும் அப்படிதான். முதல்ல சில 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 பிரச்சனைகள் வரும், அப்புறமா உங்களுக்கு சூப்பரா இருக்கும். மாணவர்களுக்கும் இந்த மாதம் கல்வி மிக நல்ல அமைப்புல இருக்கு. படிப்பு சம்பந்தப்பட்டு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆரம்பத்துல கொஞ்சம் தாமதமா கொஞ்சம் மந்தமா இருக்கிற மாதிரி இருக்கும் படிப்பு அமைப்பு. அதுக்கப்புறம் உங்களுக்கு படிப்பு நல்ல இதுல போயிட்டு இருக்கும். அதனால மாணவர்கள் விடாமுயற்சியோட நீங்க படிக்கலாம். உங்களுக்கு நல்ல சாதகமான பலன்கள் தான் ஏற்படும். கடகராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தாலையும் சில வேலைகள் நடக்கும். ஏன்னா குரு பதினொன்றாம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்தை பார்க்கறது ஒரு நல்ல அமைப்பு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வர அமைப்பு. உங்களுடைய பூர்வ புண்ணியங்கள் எல்லாம் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. உங்களுடைய குழந்தைகளும் நல்லா இருக்கிற அமைப்பு. குழந்தைகளால உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். குழந்தைகளோட ஒரு சாதகமான ஒரு நல்ல உறவு இருக்கும். ஏன்னா இது வரைக்கும் குழந்தைகள் வெளியூர்ல படிச்சுட்டு இருந்திருப்பாங்க, குழந்தைகள் நல்லா படிச்சிருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி நிலைமையெல்லாம் மாறி குழந்தைகள் நல்லா படிக்க ஆரம்பிப்பாங்க. குழந்தைகள் உங்களோட நல்லா உறவாட ஆரம்பிப்பாங்க. கடகராசிக்காரர்களுக்கு இந்த அஷ்டம சனியில ஏகப்பட்ட பொருளாதார பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். நிறைய எதிர்ப்புகளை சமாளிக்க வேண்டியது இருந்திருக்கும். எங்க போனாலும் ஏதாவது நீங்க சும்மா போனா கூட அங்க ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து உங்களை தாக்கி இருக்கும். இந்த மாதிரி எதை தொட்டாலும் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கடகராசிக்காரர்கள் கடந்த ரெண்டு வருஷமா வாழ்ந்துட்டீங்க. இந்த மாதம் அதுல இருந்து கொஞ்சம் உங்களுக்கு விடிவு காலம் கிடைக்கும். ஏன்னா செவ்வாய் வந்து பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்தை பாக்குறார். ஆறாம் இடத்தை செவ்வாய் பாக்குறது உங்களுக்கு கடன் கொஞ்சம் கொஞ்சமா அடைபடுற அமைப்பு. உங்களுக்கு நிறைய கடன் இருந்ததுன்னா அதை உடனே இந்த மாதத்திலேயே அடைச்சிருவீங்கன்னு சொல்ல முடியாது. அதற்கு ஒரு முதல் படியா நீங்க கொஞ்சமாவது கடனை அடைக்கிற சூழ்நிலை ஏற்படும். அதே மாதிரிதான் உங்களுக்கு வர எதிர்ப்புகளும் இந்த மாதம் கொஞ்சம் அடங்கி இருக்கும். எதிர்ப்புகளை நீங்க அடக்குவீங்க. இல்லைன்னா அதுவே உங்களுக்கு கட்டுப்படுற அமைப்பு இருக்கும். உங்களுடைய ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார். ஏழாம் இடங்கிறது கணவன் மனைவியை குறிக்கக்கூடிய ஒரு இடம். உங்களுடைய பிசினஸ் பார்ட்னர்ஸையும் குறிக்கக்கூடிய ஒரு இடம். ஏழாம் இடம் சுபத்துவமா இருக்கிறதுனால உங்களுக்கு திருமணத்திற்கும் உங்களுக்கு நல்ல ஒரு மாதம். திருமணத்திற்கு தாராளமா நீங்க வரன் பார்க்கலாம். வரன் பார்த்தாலும் வரன் அமையும். ஏழாம் இடம் சுபத்துவமா இருக்கிறது திருமணத்திற்கு ஒரு நல்ல அமைப்பு தான். ஆனா இப்போ அஷ்டம சனியில திருமணம் பண்றது அவ்வளோ உகந்ததா இருக்காது.
அதனால நீங்க இன்னும் ஒரு ஆறு மாதம் வெயிட் பண்றது நல்லது. நீங்க வரன் பார்த்து வச்சுட்டாலும் நீங்க அதற்காக கொஞ்சம் பொறுத்து இருக்கணும். ஏன்னா அஷ்டம சனியில நீங்க திருமணம் பண்ணும்போது திருமண வாழ்க்கையில பல சிக்கல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால இன்னும் ஒரு ஆறு மாதம் பொறுத்து திருமணம் செய்யறது தான் நல்லது. அடுத்ததா உங்களுக்கு எட்டாம் இடத்துல சனி, அவர் தான் அஷ்டம சனியா உங்களுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்காரு. உங்களுக்கு பல பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருக்காரு. அதை பத்தி ஏற்கனவே நிறைய பேசிட்டோம். அடுத்ததா ராகு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது ஒரு நல்ல விஷயம் இல்லைன்னா கூட அந்த ஒன்பதாம் வீடு குருவோட வீடா இருக்கிறதுனால ஓகேவா இருந்தது. இந்த மாதம் அதுலயும் ஒரு பிளஸ் பாயிண்ட் ஏற்படுது. என்னன்னா சுக்கிரனோட பார்வையும் ராகு மேல விழுது. அதனால தந்தை தந்தை வழி அமைப்புல இந்த மாதம் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கின்ற ஒரு அமைப்பா இருக்கும். ஏன்னா இது நாள் வரைக்கும் தன்னால உங்களுக்கு வந்து தந்தை வழி அமைப்புல நன்மைகள் இல்லாம இருந்தது. இந்த மாதம் சுக்கிர பார்வையும் சேர்றதுனால தந்தையால நன்மைகள் கிடைக்கிறது, தந்தையே நல்லா இருக்கிறது, இதெல்லாம் ஏற்படும் உங்களுக்கு. பதினொன்றாம் இடத்துல இருக்கிற குரு உங்களுக்கு எல்லாத்துலயும் ஒரு லாபத்தையும் வெற்றியும் கொடுப்பார். உங்களுக்கு ஏற்கனவே பிரச்சனைகள் எல்லாம் போயிட்டு இருந்ததுன்னா கண்டிப்பா உங்களுக்கு அதுல ஒரு வெற்றி எல்லாம் குரு கொடுப்பார். உங்களுடைய தொழில் வேலை எல்லாத்துலயும் ஒரு லாபத்தை கொடுப்பார் குரு. இந்த அஷ்டம சனி காலத்துல பதினொன்றாம் இடத்துல குரு வந்தது உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்குதுன்னு தான் சொல்லணும். செவ்வாய் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்குது. செவ்வாய் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய செலவுகளை கட்டுப்படுத்துற ஒரு நிலைமை தான். கடகராசிக்கு இந்த மாதம் பல பிரச்சனைகள் இருந்தா கூட கிரகங்கள் எல்லாம் சனியை தவிர ஓரளவுக்கு நல்ல நிலைமையில இருக்கிறதுனால எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றலோட இருக்கீங்க. நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.